கோதுமை இடியாப்பம் நல்லா நூல் நூலாக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். புளியறதுக்கு கஷ்டமாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. அரிசி இடியாப்பம் மாதிரியே ஈஸியாக புளிஞ்சு எடுத்துடலாம். கோதுமை இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கோதுமை வேக வைக்கணும். 2 கப் கோதுமாவு எடுத்துருக்கிறேன். வேக வைக்கும் போது மேலே துணி போட்டு மூடிட்டு வேக வச்சிங்கன்னா தண்ணி மேலே படாமல் இருக்கும். 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்த மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும். கைட்டு இது எல்லாத்தையுமே நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. வேக வச்சு எடுக்கிறனால மாவு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அரிசி மாவு மாதிரி கிடைக்க ஆரம்பிச்சிடும். கோதுமை மாவில் இருக்க வழுவழுப்பு தன்மையும் உங்களுக்கு போயிடும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா சூடாக இருக்க தண்ணி சேர்த்து இடியாப்ப மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான மாவு எடுத்துட்டு மீதி இருக்க மாவு உணராமல் இருக்க மூடி வச்சிருங்க. அரிசி மாவு இடியாப்பம் மாதிரியே இதுவுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புழிஞ்சு எடுக்கிறதுக்கு. 10 நிமிஷம் வேக வச்சா போதும். சாஃப்டான வீடே கம கமன் மணக்கிற அளவில் கோதுமை இடியாப்பம் தயாராயிருச்சு. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கோதுமை மாவில் செஞ்சால் சப்பாத்தி பிடிக்காதுன்னா இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதோட குருமாவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி திக்கான தேங்காய் பால் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த காம்பினேஷன் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.